அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியொன்றே குவளையலாம் ஓங்குக, நல்லோர் நினைத்திட நலம் பெறுக, நன்று நினைத்தே எல்லோரும் வாழ்க இசைந்து. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இதில் எப்படி இந்த முக்கூட்டு சூரணத்தை சரியான முறையில் பெருமான் சொன்ன முறையில் எப்படி ரெடி பண்ணி சுத்தி செய்து சாப்பிட்றன்றதை சொல்ல போகிறேன். பாருங்கள், இது பொற்றலை கையாந்தகரை, பொற்றலை கையாந்தகரை. இது கருப்பு பூ இல்லை, இது மஞ்சள் பூ. பொற்றலை கையாந்தகரை. அது பொற்றலை கையாந்தகரை வந்து மஞ்சள் பூ பூக்கும். கரிசாலை கரிசாலை வந்து வெள்ளைப்பூ பூக்கும். ஓகே, அதில் வந்து இரும்பு சத்து, இதில் வந்து பொன் சத்து, அதான் வித்தியாசம். அதே போல் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தூதுவளை பொடி, தூதுவளையை பொடி செய்து வச்சிருக்கிறேன். இது வந்து முசு முசுக்க பொடி. இது வந்து சீரகத்தை தூள் செய்து வச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரு இது வந்து நூறு கிராம் எடுத்திருக்கிறேன். பொற்றலை கையாந்தகரை நூறு கிராம் எடுத்திருக்கிறேன். அதுபோல் இது தூதுவளையும் முசுமுசுக்கையும் சீரகமும் கால்பழம் என்று சொல்லுவார். இது ஒரு பங்குன்னு சொன்னால் மிச்சம் எல்லாம் கால் பங்கு. அப்போ இருபத்தஞ்சு கிராம். இது இப்போ தூதுவளை இருபத்தஞ்சு கிராம், சீரகம் இருபத்தஞ்சு கிராம், முசு முசுக்க இருபத்தஞ்சு கிராம். இப்படி இதில் இருபத்தஞ்சி, அப்போ இருபத்தி எழுபத்தஞ்சு கிராம் இதில் வரப்போகுது. இதில் நூறு கிராம் இருக்குது. அப்போ டோ மொத்தமாக வரப்போகுது நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் மொத்தமாக வரப்போகுது. இது எப்படி சுத்தி செய்கிறது? இப்போ இப்போ பொடி பண்ணி இப்போ போய் இப்போ மூன்று நாள் நிழலில் உலர்த்தி ஃபஸ்ட்டுக்கு இதை அஞ்சு நிழலில் உலர்த்தணும். எந்த மூலிகை சூரணம் செய்தாலும் நிழலில் தான் உலர்த்தணும். மூன்று நாள் நி நிழலில் உர உலர்த்திட்டு நாலாம் நாள் எடுத்து வெயிலில் ஒரு உச்சி வெயிலில் நல்லா போட்டுட்டு மறுபடி அது இப்படி காலையில் போட்டிங்கன்னா மத்தியானத்துக்கு பிறகு எடுத்து மத்தியானத்துக்கு பிறகு எடுத்து அதை உரலில் போட்டு ஒரு இரும்பு உர உரலில் போட்டு இடிக்க மாவாயிரும். பிறகு பிறகு அதை சல்லடை வச்சு சலிச்சிட்டு சலிச்செடுத்து தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இதை இப்போ எப்படி சுத்தி செய்கிறது என்றதை நான் செய்து காட்டுறேன் உங்களுக்கு. இதை ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு பாத்திரத்தில் போடுறேன். எல்லாத்தையுமே சேர்க்கணும். ஒன்று ஒன்று சேர்த்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு நாலு பெருமான் சொன்ன நாலு இதையும் ஒன்று சேர்க்குறேன். அதில் நாலையும் ஒன்று ஒன்று சேர்த்து ஒரு சின்ன ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு கொட்டன் துணி கொட்டன் கொட்டன் துணி ஒன்றில் அப்படியே பால் ஊற்றி ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் பால் எடுத்து அதில் ஒரு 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 அரை ஒரு லிட்டர் பாலுக்கு சுத்த ஜலம் மழை நீர் மழை நீர் அதோட ஒரு லிட்டர் பால்னு சொன்னால் இதில் ஒரு கால் பங்கு தண்ணி சேர்த்துட்டு இட்டலி சட்டியில் இட்டலி சட்டியில் வச்சு இட்டலி சட்டியில் வச்சுட்டு இதை அவிச்செடுத்தால், இட்டலி அவிக்குமா போல் வச்சு அவிச்செடுத்தால் இது முழு சூரண சுத்தி, இது சூரண சுத்தி ஆயிரும். இப்படி எந்த சூரணத்தையும் சுத்தி செய்தால்தான் அது சரியான பலனை கொடுக்கும், இல்லை கொடுக்காது. அப்புறம் சொல்லுவார், இதை எப்படி சாப்பிடணுமெண்டா, ஒரு சேர் ஒரு சேர் சுத்த ஜலம் விட்டு சுத்த ஒரு சேர் சுத்த ஜலம் விட்டு அதில் ஒரு சேர் பசுவின் பால் விட்டு சுண்டக்காய்ச்சி அந்த தண்ணீர் சுண்டக்காய்ச்சி சுண்டக்காய்ச்சின்னு சொன்னால் இதில் போடணும் ஒரு வராக எடைன்னு சொல்லியிருப்பார். ஒரு வராக எடைன்னு சொன்னால் நாலு தசம் ரெண்டு கிராம். ஒரு வராக எடைன்னு சொன்னால் நாலு தசம் ரெண்டு கிராம். அப்போ ஒரு சேருன்னு சொல்கிறது இருநூற்றி எண்பது கிராம் தான் ஒரு சேருன்னு சொல்லுவாள். அப்படியே இதில் அகத்தியர் பன்னிராயிரம் குறிப்பிலையும் ஒரு சொல்லியிருப்பார் பாருங்கள். இதில் ஒரு இந்த போட்டு பாருங்கள், ஒரு வராக நடை நாலு தசம் ரெண்டு கிராம், நாலு தசம் ஒரு வராக நடை நாலு தசம் ரெண்டு கிராம். அதுபோல் இந்த ஒரு சேர் என்றால் இருநூற்றி எண்பது கிராம். இந்த நூல் வந்து அகத்தியர் பன்னிராயிரம் நூல்ன்ற நூலில் இருக்கிற குறிப்பு இது. ஓகேயா? இப்போ இதை சுத்தி செய்யணும். இதை என்ன செய்யணும்? முதல் பாலில் பால் ஒரு ஒரு லிட்டர் பாலுக்கு அதில் கா கால் கால் பங்கு மலர் நீர் விட்டு அது அவ்வளோ சுண்ட சுண்ட ஆகலும் சுண்டக்கூடாது, சுண்டை காய்ச்சி எடுத்த இது பூரண சுத்தி ஆயிரும். அதுக்கு பிறகு இதை ஒரு நல்ல ஒரு வெயிலில் காய வச்சு எடுத்துட்டு நீங்கள் ஒரு வராக நிட ஒரு வராக நாலு தசம் ரெண்டு கிராம் பாலில் பாலில் சேர்த்து அதே மாதிரி மழை நீரும் சேர்த்து ரெண்டையும் பால் நிற்க காய்ச்சி நீர் வத்த காய்ச்சி அதை காலையில் ஆகாரமாக கொள்ள கொள்ளப்படுன்றார். இதே சூரணமாகவும் சாப்பிடலாம். பாலில் தான் எல்லாதாக்களும் நான் பால் சாப்பிட மாட்டேன், ஆ பெருமான் கொலை என்று சொல்லியிருக்கிறார். ஒரு ஊரு ஒரு ஒரு ஜீவன்ட கொழுப்பு பால் ஆகையால் அதை தான் சாப்பிட மாட்டேன் என்று சொல்கிறார்கள். இதை நாலு தசம் ரெண்டு கிராம் எடுத்து எடுத்து நீங்கள் பாலில் பாலில் சாப்பிடாதாக்கள் தேனிலேயும் இல்லாட்டி சர்க்கரையில் குழச்சி சாப்பிடலாம். தேனிலேயோ சர்க்கரையிலையோ குழச்சி சாப்பிடலாம். நல்லா விளங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இதுக்கு மேலும் என்ன தகவலண்டா கேளுங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம்.